Himachal பிரதேசத்தில் வெள்ள பாதிப்புகளை தாமதமாக பார்வையிடச் சென்ற பாஜக எம்பியான நடிகை கங்கனா ரணாவத் மீட்பு பணிகள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நான் அமைச்சர் இல்லை என்று அலட்சியமாக பதிலளித்துவிட்டு சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Himachal Pradesh மாநிலம் மண்டி மாவட்டத்தில் மேகவெடிப்பு காரணமாக கொட்டி தீர்த்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நிலச்சரிவுகளால் ஏராளமான வீடுகளும் சாலைகளும் சேதமடைந்தன. இந்நிலையில் மண்டி தொகுதி மக்களவை உறுப்பினரான நடிகை கங்கனா ரணாவத் மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிடச் செல்லவில்லை என புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் ஒரு வாரம் கழித்து ஞாயிறன்று மண்டி தொகுதிக்கு சென்று மழை வெள்ள பாதிப்புகளை கங்கனா ரணாவத் பார்வையிட்டார். அப்போது மழை பாதிப்புகளை பார்வையிட வராதது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த kangana ranaut எம்பி எம்பி என்ற முறையில் நிதியை கொண்டு வருவதும் கள நிலவரங்களை ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்துவது மட்டுமே தமது பணி என தெரிவித்தார். உடனே ஓடி வந்து மீட்பு பணிகளை மேற்கொள்ள தான் ஒன்றும் அமைச்சர் அல்ல என்றும் கங்கனா ரணாவத் அலட்சியமாக கூறிவிட்டு சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் வெள்ள பாதிப்புகளை தாமதமாக பார்வையிடச் சென்ற பாஜக எம்பியான நடிகை கங்கனா ரணாவத் மீட்பு பணிகள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நான் அமைச்சர் இல்லை என்று அலட்சியமாக பதிலளித்துவிட்டு சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Himachal Pradesh மாநிலம் மண்டி மாவட்டத்தில் மேகவெடிப்பு காரணமாக கொட்டி தீர்த்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நிலச்சரிவுகளால் ஏராளமான வீடுகளும் சாலைகளும் சேதமடைந்தன. இந்நிலையில் மண்டி தொகுதி மக்களவை உறுப்பினரான நடிகை கங்கனா ரணாவத் மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிடச் செல்லவில்லை என புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் ஒரு வாரம் கழித்து ஞாயிறன்று மண்டி தொகுதிக்கு சென்று மழை வெள்ள பாதிப்புகளை கங்கனா ரணாவத் பார்வையிட்டார். அப்போது மழை பாதிப்புகளை பார்வையிட வராதது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த kangana ranaut எம்பி எம்பி என்ற முறையில் நிதியை கொண்டு வருவதும் கள நிலவரங்களை ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்துவது மட்டுமே தமது பணி என தெரிவித்தார். உடனே ஓடி வந்து மீட்பு பணிகளை மேற்கொள்ள தான் ஒன்றும் அமைச்சர் அல்ல என்றும் கங்கனா ரணாவத் அலட்சியமாக கூறிவிட்டு சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.